அத கொஞ்சம் நிறுத்துடா, நிம்மதியா பிரார்த்தனை கூட பண்ண முடியல. என்னாச்சு? என்ன எதிர்த்து பேசாம இருக்க?
கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா பாட்டி?
ஏண்டா, சின்ன வயசுல நீ எவ்வளோ நல்ல பையனா இருந்த. அப்பெல்லாம் உன்னை என் காலில் படுக்க வச்சு தான் தூங்க வச்சேன். இப்போ நான் உன் ரூம்ல படுக்கிறது கூட உனக்கு பிடிக்கல இல்ல?
நான் வேணா உங்க காலில் ஏறி படுக்கட்டுமா?
நோ. ரொம்ப நாளா நானும் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. ஒன்றும் இல்லைன்னாலும் நாம ரூமை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க தானே. அப்ப இந்த பாட்டிக்கிட்ட சொல்லு என்னதான் உன் பிரச்சனைன்னு.
இப்போ பாட்டி தான் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை.
சில பிரச்சனைகள் எல்லாம் அப்படிதான்ப்பா, எதுவும் சீக்கிரம் சரியாகாது.
ஹலோ,
நீ என்ன மட்டமான வேலை பண்ணிட்டு இருக்க? செத்து போயிட்டியா?
ஃபோனை வைடி, பாட்டி இருக்காங்க.
பாட்டிக்கு காது கேட்காதுடா.
நீ கிளம்பி வா, நான் உன்னை பார்க்கணும்.
இந்த நேரத்துலயா?
ஆ வா முதல்ல.
ஏய் ஹலோ,
ஃபேனை போட்டு போடா, போர்வை போத்துட்டு படுக்கிறது ரொம்ப சூடா இருக்கு. குளிருதே.
இவன் இன்னுமா தூங்கல?
இந்த செவுத்தை யாரா இங்க கொண்டு வந்து வச்சது? பைத்தியக்காரனுங்க. இவ்வளோ தூங்கவே மாட்டானா? என் காலு.